பிளாரன்ஸ். இந்த பெயர் சொன்னாலே காலத்தால் அழியாத அழகும் கலை நுண்கலைகளின் பிரம்மாண்டமும் நம் கண் முன்னே வந்து நிற்கும். இத்தாலியின் மையத்தில் அமைந்திருக்கும் பிளாரன்ஸ் நம் மனதை கொள்ளை கொள்ளும் ஒரு அற்புத நகரம். இங்கே ஒவ்வொரு மூலையிலும் வரலாறு கிசுகிசுக்குது. கலைகள் வண்ணங்களின் மற்றும் வடிவங்களின் கலவரமாக வெடிக்கின்றன. புதிதாக சுடப்பட்ட ரொட்டியின் மனமும் மல்லிகை பூவின் வாசனையும் காற்றில் கலந்து வீசுகிறது. பிளாரன்ஸின் சூழாங்கலல் தெருக்களில் நடப்பது காலத்தில் பின்னோக்கி பயணிப்பது போல இருக்கும். அழகிய பாலங்களால் சூழப்பட்ட ஆர்னோ நதி நகரத்தின் பொன்னிற வண்ணங்களை பிரதிபலிக்கிறது. ஒவ்வொரு திருப்பத்திலும் ஒரு புதிய புதையல், ஒரு அழகான சதுக்கம் அல்லது ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை நம் கண்களுக்கு விருந்தளிக்குது. உள்ளூர்வாசிகளின் பேச்சு சத்தமும் உலகின் பல பகுதிகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளின் ஆர்வமிகு கிஸ்கிசுப்புகளும் காற்றில் கலந்திருக்கின்றன. பிளாரன்ஸ் நம் கண்களுக்கு ஒரு விருந்து, நம் உள்ளத்துக்கு ஒரு இசை நிகழ்ச்சி. கடைசி ஜெலட்டோவை சாப்பிட்ட பிறகும் நீண்ட காலம் நம் நினைவில் நிற்கும் ஒரு அனுபவம். பிளாரன்ஸ் ஒவ்வொரு மூச்சிலும் கலையை கொண்டாடும் ஒரு நகரம். இங்கே மாஸ்டர் பீஸ்கள் அருங்காட்சியகங்களுக்கு மட்டும் உரியவை அல்ல. தெருக்களிலும் சதுக்கங்களிலும் பாலங்களிலும் சூடக்கலைகள் நிறைந்து வழிகின்றன. மறுமலர்ச்சிய காலத்தின் மரபு கோலாரன்ஸின் ஒவ்வொரு இலையிலும் பின்னி பிணைந்துள்ளது. அதன் தாக்கத்தை யாராலும் துணிய முடியாது. மறுமலர்ச்சி காலத்தின் மாஸ்டர் பீஸ்களின் அற்புதமான தொகுப்பை கேட்க ஓபிசி கேலரிக்கு செல்லாமல் பிளாரன்ஸ் பயணம் முழுமையடையாது. இங்கே போட்டிசெல்லியின் வீனஸின் புதிரான பார்வையில் உங்களை இழக்க நேரிடும். லியோனார்டோ டாவின்சியின் அறிவிப்பின் நுட்பமான விவரங்களை பார்த்து வியக்கலாம். மைக்கேல் ஏஞ்சலோவின் டேவிட்டின் அளவையும் சக்தியையும் கண்டு பிரமிக்கலாம். புருனெல்லெஸ்கி வடிவமைத்த அதன் பிரமாண்டமான குவிமாற்றுடன் பிளாரன்ஸின் கம்பீரமான கத்தீட்ரலான டுவோமோ நகர வானோக்களில் மிக உயர்ந்து நிற்கிறது. பிளாரன்ஸ் மற்றும் சுற்றியுள்ள கிராமப்புறங்களின் அற்புதமான காட்சிகளை பார்க்க குவிமாடத்தின் மேல் ஏறுவது கட்டாயம். பிளாரன்ஸின் கலை அதிசயங்களிலிருந்து சற்று தொலைவில் மற்றொரு அழகான உலகம் உள்ளது. கண்ணு கெட்டிய தூரம் வரை பரந்து விரிந்திருக்கும் திராட்சை தோட்டங்களால் சூழப்பட்ட டஸ்கனியின் பசுமையான குன்றுகள். இங்கே அமைதியான கிராமப்புறங்களுக்கு இடையே பல நூற்றாண்டுகளாக திராட்சை ரசம் தயாரிக்கும் கலை நுட்பமாக செய்து வருகின்றனர். டஸ்கன் திராட்சை தோட்டத்துக்கு செல்வது நம் புலங்களுக்கு ஒரு விருந்து. திராட்சை மற்றும் சைப்ரஸ் மரங்களின் மனம் கலந்த புதிய காற்றை சுவாசிக்கலாம். திராட்சை தோட்டங்களில் சூடான காற்று வீசும் போது இலைகள் சலசலக்கும் சத்தத்தை கேட்கலாம். மேலும் இப்பகுதியின் புகழ்பெற்ற திராட்சை ரசங்களை ருசிக்கும் சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். கியாந்தி கெலாசியோவின் கடுமையான சிவப்பு ரசங்கள் முதல் வெர்னாசியா டி சான் ஜிமின்கானோவின் மிருதுவான வெள்ளை ரசங்கள் வரை டஸ்கன் திராட்சை ரசங்கள் நிலத்தின் பிரதிபலிப்பாகும். சூரிய ஒளியால் நிரம்பிய சுவையான மறக்க முடியாதவை.
பிளாரன்ஸ் மற்றும் டஸ்கன் கிராமப்புறங்கள் கலை பொக்கிஷங்கள் இயற்கை அழகின் தனித்துவமான கலவையை வழங்குகின்றன. அவை ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள், ஒவ்வொன்றும் மற்றொன்றை பூர்த்தி செய்து செழுமைப்படுத்துகின்றன. பிளாரன்ஸின் அருங்காட்சியகங்கள் மற்றும் நிமிர்களை ஆராய்ந்த ஒரு நாளுக்கு பிறகு டஸ்கன் கிராமப்புறங்களின் அமைதியில் தப்பி செல்வதை விட பெரிய மகிழ்ச்சி வேறு எதுவும் இல்லை. இங்கே திராட்சை தோட்டங்களுக்கு மத்தியில் நீங்கள் நிலத்தின் பலனை அனுபவிக்கலாம் மற்றும் உங்களை சுற்றியுள்ள அழகுக்கு ஒரு கிளாஸ் உயர்த்தலாம். பிளாரன்ஸ் மற்றும் டஸ்கனி ஆன்மாவுக்கான ஒரு பயணம், புலங்களுக்கு ஒரு விருந்து. நீங்க அரிவேரட்சி என்று சொன்ன பிறகும் நீண்ட காலம் உங்களுடன் இருக்கும் ஒரு அனுபவம்.